இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 987 8 இடம் மாறிடுச்சு. நான் நேற்று டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஃபாலோயிங் நம்பர் தரேன் சொல்ல, ஏன்னா நேற்று இது எடுத்தது கொடுக்கல. 52 55 அந்த ரிசல்ட் நேற்று 62 55. அப்புறமா இன்னொன்று 42 55 ஃபாலோயிங் பாஸ் ஆயிடுச்சு. அப்புறமா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு கம்யூனிட்டி போஸ்டில் கொடுத்தேன். ஃபாலோயிங் நம்பரில் 39 87 ஃபுல் வின்னிங் ஏபிசி வந்துச்சு. அப்புறமா பிசி 87 87. இந்த following number diamonds number community போஸ்டில் இருக்குது. இருக்கிற நம்பர் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், வின்னிங் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா டைமண்ட்ஸ் நம்பர் இது ஒரு சான்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஃபுல் வின்னிங்கே கொடுத்துருக்கு. இதில் நிறைய வின்னிங் இருக்குது. மறக்காமல் போஸ்டில் கொடுத்துருக்க ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வின்னிங் வரும். Mr. Thozha 30 5 4 Karunya plus 524. அப்படியே இருக்கு பாருங்க. ஏ போர்டு 9 1, B board 0 8, C board 8 5 7, all board 8 5 0.
AB 90 98 10 18. BC 05 7 8 85 8 7. AC 15 7 8 95 7 8. ABC 105 7 8 85 7 8. 905 7 8 85 87 88. Timers number 48 follow பண்ணுங்கள். ஃபாலோயிங் நம்பர் ஃபாலோ பண்ணுங்கள்.